ஏறதுக்கு எனக்கு ஒரு குடுப்பனை இருந்திருக்கணும். அதுவும் சீமான் அண்ணன் பின்னால் அந்த மேடையில் ஏறதுக்கு எனக்கு பெரிய ஒரு குடுப்பனை இருந்திருக்கணும். யார் எதை வந்தாலும் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க, அந்த அண்ணன் வந்தால் விவசாயி நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. நான் அதிகமாக பேச விரும்பல. எங்களுக்கு நடந்த ஒரு கொடுமையை சொல்றதுக்கு நான் பர்மிஷன் கேட்டு வந்திருக்கேன். அந்த பதினஞ்சு கிராமத்தில் நடக்கிற ஒரு கொடுமையை சொல்ல வந்திருக்கேன். எங்க நிலமெல்லாம் ரெண்டாயிரத்துல ஏழு கையகப்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்துல ஏழு கையகப்படுத்தி ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இன்னமும் இந்த மைக்கை பிடிச்சி நான் போர்க்கொடி தூக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் அதுக்கான பதில் கிடைக்கல. அது கடந்துட்டு போட்டு விடுங்க, காசு போட்டும் நிலம் போட்டும் வேலை போட்டும். இன்றைக்கு இதுதான் என் வீடு. கிட்டாச்சி சேசிபி இந்த இடத்துல நிக்குது. இந்த அருகாமையில ஒரு ஒன் ஒரு சின்ன ஒரு ஸ்கூல் இருக்கு பக்கத்துல. அந்த மிஷினை அங்க இடிச்சா இந்த கட்டடம் விழுந்தும், அந்த குழந்தைங்க மேல விழும் அந்த கட்டடம். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவங்க சொல்றாங்க, ஒப்புதல் மூலம் தான் நாங்க இடத்தை எடுக்கிறேன்னு சொல்றான். ஒப்புதல் முடுக்கிறவன் ஏன் ராத்திரி ரெண்டு மணிக்கு கொண்டாந்து திடுதிப்புன்னு கொண்டாந்து கிட்டாச்சியும் சேசிபியும் நிறுத்துறான். ஒரே நேரத்துல நாலாயிரம் போலீஸ் ஏந்திரிச்சா காக்கி ட்ரெஸ்ஸியா இருக்கு, திரும்புற இடமெல்லாம் காக்கி யூனிஃபார்மா இருக்கு. எங்களுக்கு எடுத்த பயம் என்ன நடக்குது, என்ன ஆச்சு இந்த ஊருக்குள்ள யாருக்கு தெரியும்? ராத்திரி ரெண்டு மணிக்கு கிட்டாச்சியும் சேசிபியும் நெய்வேலியில இருந்து நாலாயிரம் உலகத்துல இருக்கிற போலீஸ்காரங்க அத்தனை பேர் வந்திருக்காங்க. நாலாயிரம் போலீஸ். ஒரு பெண்கள் ராத்திரி ரெண்டு மணிக்கு விடியால எழுந்திரிச்சு வெளியில வர முடியல. ஏன்டா இந்த இடத்துல பத்து போலீஸ் நிக்கிறான், ரோட்ல என்னவோ கும்பலா நிக்கிறாங்கிறான். பாமக கும்பல் வந்து ஐயோ ஏன் இந்த அநியாயம் பண்றீங்கிறான். ஏத்துறாங்க அறுபது பேரை கார்ல. அந்த அறுபது பேர்ல நான் ஒரு பொம்பளை. அன்னைக்கு பூரா மண்டபத்துல அழுதுட்டு உட்கார்ந்து இருந்தோம். எங்க நிலைமை என்ன ஆச்சுன்னு. மூத்த அருள்மொழி அண்ணன் வராங்க, எல்லாம் ஓடுறாங்கன்னு நானும் ஓடுறேன். அவரை ஒரு நிமிஷம் பேச விடாம நெட்டி தள்ளி, ஒரு எம்எல்ஏ ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னு கூட பார்க்காம அவரை நெட்டி தள்ளி கார்ல ஏத்தி ஒரு செகண்ட் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை, அவருக்கு கொடுத்த நேரம் பதினஞ்சு நிமிஷம் கிடையாது. அவரை தூக்கி கொண்டாந்து ஒரு மண்டபத்துல உட்கார வச்சுட்டாங்க. அதே அடுத்து போற காலத்துல மறுநாளும் நான் வந்து அரெஸ்ட் ஆனேன். எழுபது பொம்பளையோட வளையமாதேவியில ரெண்டு நாளும் நாங்க அரெஸ்ட் ஆகி அந்த வளையமாதேவில இருந்து எங்க ஊரு இன்னைக்கு அஞ்சு நாளா நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல தூக்கம் கிடையாது. அதை ஏன் கேக்குறீங்க? பாதி ராத்திரில படுத்தா கிட்டாச்சி வெட்டுற சத்தம் கேக்குது, ஏற்றி விடான்னு பாக்குறேன், சத்தம் இல்ல. என் பேரன் கேக்குறான், என்னமோ ஆறு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் பேசுறிய, ராத்திரி யார்கிட்ட கேட்டாங்கிறான். நான் யார்கிட்டையும் கேட்கலடா, நீ தான் ராத்திரி கத்துன. ஏன் எட்டு வயசு பையன் என்ன கிண்டல் பண்றான். எங்க நிலைமை கனவு கொல்லியா போயிடுச்சு. இதுக்கான வழியை நீங்களாவது ஒரு வழியை கண்டுபிடிங்க. எங்க நிலத்தை இந்த நேரத்தை எடுக்கணுங்கிற அவசியம் என்எல்சிக்கு கிடையாது. எங்களை அப்புறப்படுத்தணும். எங்க குழந்தைங்கெல்லாம் எட்டி பார்த்த ஸ்கூல்ல படிக்குது, அந்த ஸ்கூலுக்கு ஒரு பத்து அடியில சேர்த்து நெட்டி தள்ளுறான்.
பணம் கொடுத்தவனுக்கு மட்டுமல்ல, எவன் எல்லாம் கொடுத்தான் கொடுக்க எந்த காரணத்தையும் பார்க்கல. பணம் வாங்காதவன் போய் குத்திக்கிறான் வாயிலையும் வயிற்றுலையும், பேசாம இரு, அணை கட்டி தரேங்கிறான். யார் வீட்டு நிலத்தை யாருங்க நேரம் வருது? இந்த அநீதியை கேட்கறதுக்காக வாது அண்ணன் சீமான் வந்திருக்காங்கிற ஒரு மனசு திருப்தியோட காலையில பிடிச்சி போகணும். நம்ம எப்படியாவது பேசணும், நம்ம எப்படியாவது எத்தனை கேஸ் போடலாம், அப்போ சொன்ன மாதிரி எத்தனை கேஸ் போட, நான் இனிமே என்ன எல்லாத்தையும் முற்று திறந்துட்டேன், எனக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. எத்தனை கேஸுக்கும் எத்தனை எஸ்ஐ வந்தாலும் நான் பயப்பட போறதில்ல. மண்ணு வெட்டுறது அந்த பில்டிங்க்கு அந்தாண்ட ரெண்டாயிரம் போலீஸ் என் தெருவுல நிக்குது. உனக்கு நாங்க அரெஸ்ட் ஆகி ஆறு மணிக்கு போறோம், உள்ள விட மாட்டேங்கிறாங்க. மண்ணு வெட்டுற இடத்துல உனக்கு வேலை, டியூஷன் எங்க நடக்குது அதை விட்டு இங்க என்ன பொம்பளைக்கு. முக்கியமா நான் ஒண்ணு சொல்லணும், இந்த டிவிக்கார நிருபருக்கெல்லாம் கூட பிறந்த ஒரு அக்காவுக்கு ஒரு பிரச்சனைனா கூட தம்பி லேட்டா வருவான். மெட்ராஸ்ல இருந்து தந்தி டிவி நான் ஒரு போன் அடிச்சா அடுத்த அஞ்சாவது நிமிஷம் வந்து நிப்பான். இன்னைக்கு இருபது நாளா டிவிக்காரங்களுக்கு டீ கூட போட்டு கொடுக்க முடியல என்னால். எங்க சூழ்நிலை எங்க சூழ்நிலை மெட்ராஸ்ல இருந்து ஒரு போன் அடிச்சா போறோம், அந்த ரெண்டாயிரம் போலீஸ் அடிச்சான் தம்பி தந்தி டிவி எங்கடா இருக்கா, சலாமுத்தா சாப்பிட போறேங்க, இங்க வந்து பாரு, இங்க ரெண்டாயிரம் போலீஸ் என் தெருவை முட்டை விட்டு இருக்கு. அடுத்த அஞ்சு நிமிஷத்துல தம்பி ஓடியாண்டு அத்தனை பேரும் என் கேமரா வளைச்சு வளைச்சு எடுத்தான், திரும்பி பார்க்காம வந்தாங்க. டியூஷன் எங்க உனக்கு சம்பளம் என்எல்சி அதிகாரியா கொடுக்கட்டும், எங்களை ஏன் கொடுமைப்படுத்துற? ஒரு எழுபத்தி ஏழுங்க ஐயா ஒரு ஐம்பது பேருக்கு வீடு இல்லாதவங்களுக்கு பட்டா கொடுத்தாங்க. அதுல ஐம்பது வருஷமா குடும்பம் பண்ணிட்டு இருக்கிறவங்கள ஒரு கலெக்டர் உன் சக்கரை கார்டு எடுத்துருவான், உன் பட்டாவை எடுத்துருவாங்கிறாரு. இங்க இருந்து எடுத்துட்டு போனா அந்த பட்டா செல்லாது, அதே கலெக்டர் தான் கொடுத்தாரு. எழுபத்தி ஆறுல கலெக்டர் கொடுத்த பட்டா இன்னைக்கு அந்த கலெக்டர் செல்லாதுங்கிறார். சக்கரை கார்டை புடுங்கிட்டார், ஆதார் கார்டை புடுங்கிட்டார், பட்டாவை புடுங்கிட்டார். மண்ணு வெட்டி போடுவா, நீ ராத்திரில உள்ளார பொறுத்துக்கடை. அந்த மண்ணு வெட்டுற இடம் அங்க, இந்த ஐம்பது குடிசை இருக்கிறது இங்க. அந்த அவங்களோட நிலை என்ன? யாருக்கும் ஒரு சென்ட் நிலம் கிடையாது. அந்த மூணு ஏக்கர் மூணு சென்ட் கவர்மெண்ட்ல கொடுத்த மண்ணு மட்டும்தான் அவங்களுக்கு சொந்தம். இந்த அக்கிரமங்கத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கணும்னு நாங்க வேண்டாத கடவுள் இல்ல, இது வரைக்கும் பார்க்காத இல்ல, இது வரைக்கும் நான் சீமான் அண்ணனை நேரா பார்க்கல, சினிமாவில தான் பார்த்துருக்கேன். ஒரு கதை சொல்ற அண்ணன் சொன்னாரு, வச்சிருக்கிறவங்கள கூட மத்த ஊர் பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கு செய்யலாம், கூட பிறந்த அக்கா தங்கச்சி சேர்ந்து யோசனை பண்ண வேண்டியதா இருக்கான் இருக்கு. அது மாதிரி நிலைமை இன்னைக்கு எங்களுக்கு. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப முக்கிய மகிழ்ச்சி. இன்னும் நிறைய நிறைய பேர் பேச இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
அடுத்ததாக மருது மக்கள் இயக்க தலைவர் முத்துப்பாண்டி அவர்கள்.